செடியில் வந்து
தப்பா தப்பா
இந்தா
பைக்கு பிடிக்கிறனா சந்தேகம். அதான் அது
கொண்டு போப்பா, அந்த பைக் எடுத்து அப்படியே கொட்டு வந்து நாங்கள் போகிறதுக்குள்ளே ஒரு ரெண்டு கோழி கீழி பிடிச்சின்னு வந்தால் நல்லா சமையல் பண்ணி சாப்பிட்டு நல்லா வீடியோ எடுத்து எல்லாத்தையும் பண்ணிக்கின்னு ஒரு நாளைக்கு தோட்டத்தில் தோட்டத்தில் ஜாலியாக இருந்துட்டு ஒரு நாளைக்கு
கோழி பிடிச்சி வரதா? ம்
கோழி தான் இங்கேயே இருக்கே.
போகலாம்ல. கோழிக்கறி பெரட்டுறது, ஆட்டுக்கறி பெரட்டுறது அதெல்லாம் பார்க்கலாம்ல.
ஆமாம், நீங்கள் போட்டிங்கன்னா நாங்கள் எப்படி பெரட்டுறதுன்னு பாருங்க.
ம்
கோழி மட்டும் வாங்கி கொடுங்க, எப்படி பெரட்டுறதுன்னு மட்டும் பாருங்க. தட்டில் போட்டு
ஏய் தட்டில் போட்டு தான் பெரட்டுறீங்க.
நல்லா பெரட்டி பெரட்டுன்னு பெரட்டி வயிற்றுக்குள்ளே ஓட்டுருவேன்.
அது பின்னாடி காய்ச்சிருப்பாங்கம்மா. அதான் அந்தாண்ட சைடு எல்லாம் பெரிய காய்.
பைட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துரு.
நீட்டாக நின்று போகிற வந்து காய பொரிச்சா,
என்னம்மா
நீட்டாக நின்று போகிற வந்து காய பொரிச்சா.
எனக்கு இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு ஆசையுமோ?
ஓ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
இந்தா சந்தியா அந்த கூட எங்க?
காணோம்.
இந்தா
ஐயோ என்னால் குனிய முடியல சாமி, எப்படி பொறிக்கிறீங்களோ ஆண்டவா. ஐயோ நமக்கு குனிய முடியல,
ஏன் ஒரு அஞ்சு
தின்னது வாய் வழியே வந்துட மாட்டேங்குது காலையே தண்ணி.
போ போப்பா,
இல்லை இல்லை பரவாயில்லம்மா. இல்லை நீங்களாம் எப்படி பொறிச்சு எப்படி பண்ணையும் பண்ணி
எப்படி
என்ன பண்ணுறது? யாருன்னா சம்பாதிச்சு கொடுக்குறவங்களா இருந்தால் இருக்கலாம்.
சம்பாரிச்சு கொடுத்தா கண்டிப்பாக தான் இருக்க தான் செய்யலாம்.
ஆ, யார் சம்பாதிச்சு கொடுக்குறவங்க?
ம் பாடுபட்டே தான் ஆகணும்.
ம்,
ஆனால் விவசாயம் பண்ணுறவங்க மட்டும் எப்பவுமே கஷ்டம்தான் படுறாங்க.
ஆமாம்.
போடுற காசு கூட முட்டு வலி எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம், என்ன சொல்ல?
இப்போ நான் ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணி காட்டுக்கு போட்டு இல்லை பயிர் பண்ணுறான்னு வச்சுங்க, அறுவடை பண்ணி இந்த ஐம்பதாயிரம் வருமானா பத்தாயிரம் உள்ளதான் போதுங்கிறாங்க.
ம் முதலே எடுக்க முடியறதில்ல. ம் ம் முதலே எடுக்க முடியறதில்ல.
முதல்ல எடுக்க முடியல.
என்ன பண்ண?
அப்படியும் அந்த விவசாயம் பண்ணால் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க, விட்டுறது இல்லையே.
ம் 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 பாரு,
விட மாட்டாங்கம்மா.
ஒன்று போல் ஒன்று வருதுன்றது தான்.
அதில் நட்டு ஒரு ரூபா கூட வரல.
நட்டமோ லாபமோ காடு பண்ணி பண்ணாங்கன்னா விட
ப காயே இல்லை அதில்.
எதுலைங்க?
மாட்டாங்க.
அந்த மேலே சோளம் விதைச்சிருக்கேன்.
சோள விதைச்சல ஒரு ரூபா கூட லாபம் இல்லைங்களா?
ம் எல்லாம் ஓட்டு சோளங்க.
ஆள் கூலி, நட்டுக்கூலி
எந்த ஒன்றுமே இல்லை. கத்திரிக்காய் வெறும் பொத மாதிரி நிற்கிது.
பத்து பாஞ்சாயிரம் நஷ்டம்.
பாஞ்சாயிரம் நஷ்டமா? அஞ்சாயிரம் நஷ்டமா?
ம் மெய்யாதான்.
ஐயோ ஐயோ, மெய்யாளுமா?
என்ன பண்ணுறது?
அதுதாம்மா பாடுபடுறதெல்லாம் இதெல்லாம் நினச்சோம்னா
பாடு வர்றது, ஆளு கூ கூலி கொடுக்கறது, இந்த தண்ணி கட்டுறது,
ம் ம் ம்
சோறே திங்க முடியாது சரிங்களா? உழ போட்டதெல்லாம்
நினைச்சா சோறே உங்க முடியாது.
இந்த ரெண்டு கைக்கு
உழ போட்டதெல்லாம் உழ போட்டதெல்லாம் கணக்கு போட்டோம்னா
ம் ம்
உலக்கோடு கொடுமையாக இருக்குது.
ஆ ஆ ஒன்றும் பண்ண முடியாது.
அங்கேருந்து தூக்கி நினச்சிங்களா கூட? ஏ
ம் எந்த கூட வைக்கிறா?
வசீன ஒரு கூட இதா
கருப்பு கருப்பு கூட
இந்த விட்டுட்டாங்க
எடுத்துட்டாங்களா?
நீ வச்சிருந்து தானே,
இந்த சிங்கர் போக்கணும் பக்கத்துல
நீ வச்சிருந்த கூட தானே? அதே
இது இந்த வருஷத்தோட சரி, கலப்படம் விடுறது இல்லை அப்படிங்கம்மா.
ஊரே தான்.
நட்டம் தானே ஆகுது வேண்டாம் அப்படிங்காங்க.
ஏ இவர் தான் டெம்போ வருமா?
அப்புறம் எல்லாத்துக்கும் முன்னாடி பருப்பு விடுவோம்.
வேணாம்,
அது பின்னாடி அந்த ஒரு செடியில் பொறிக்கவே காணும்.
அந்தாடு ரெண்டு மூணு அந்தாடு செஞ்சு கொடுத்துட்டு
இன்னொரு காய் இருக்குது, இன்னொரு காய் இருக்குது. நீங்கள் பறிச்சிங்களே அதுலேயே இன்னொரு காய் இருக்குது.
எல்லாம் இப்போ எங்கள் மாமியார் செடி எல்லாம் இந்த இலையெல்லாம் சிம்போட்டுருச்சு.
ம்
இப்போ வச்சுக்கிட்டு இந்த மழைக்கு விளைஞ்சிக்குது.
இந்த இந்த செடியில் ஒரு காய் இருக்கா? அதில் இருக்கு பாருங்க. இன்னொரு காய் இருக்கு பாருங்க. இன்னொரு காய் இருக்குது அங்கே. நீங்கள் பறிச்சிங்களே அதுலேயே இன்னொரு காய் இருக்குது பாரும்மா. இருக்கு பாரு இந்த செடியில். கீழே ரெண்டு காய் இருக்குது. அது பக்கத்தில் இருக்கிற செடியிலையும் இருக்குது ஒரு காய்.
இந்த கத்திரிக்காய் நல்ல காசுமா?
அந்த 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 அந்தல இருக்கு பாரு.
அதான்.
இந்த கத்திரிக்காய் நல்ல காசு. இந்த வெள்ளை கத்திரிக்காய் நட்டுனீங்கன்னா நல்ல காசு.
ஆ
ம் எந்த கத்திரிக்காய் நட்டாலும் விலை போனால் அந்த அந்த செடியில் இருக்கு பாரு, இந்த செடியில்.
ஆ இன்னும் ஒரு நாளைக்கு நேரம் போகிறேன் நான். பண்ண.
ஆ அந்த மாதிரி எடுத்துட்டாங்க. ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டா?
ம் ஷார்ட்டாக எடு, ஷார்ட்டாக எடு.